Happy birthday, my dear friend. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, my dear friend. Happy birthday to you.
Hello friends, good morning. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா டான்சிங் கேக்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வாங்கி த இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்லாம் வந்துடும். டான்சிங் கேக்டஸ், டாக்கிங் கேக்டஸ், இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ இதுதான் நம்மளோட டான்சிங் கேக்டஸ். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் குழந்தைங்க மேலே ஜஸ்ட் இப்போ லைட்டாக விழுந்தால் கூட சரி, அந்தளவுக்கு எதுவுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து எதுவும் இஷ்யூஸ் ஆகாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட் டாயின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் தான் இது. இது பாருங்கள், அந்த கேக்டஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரிஜினல் கேக்டஸ் மாதிரி. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரெண்டு கண் இருக்குது, வாய் இருக்குது, அதெல்லாம் பார்த்தாலே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சார்ஜிங் போர்ட்டு, இது வந்து ஆன் பட்டன், இது ஆஃப். ஸோ இந்த பக்கம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆன் ஆகும், இப்படி பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகும். இப்போ நீங்கள் நீங்கள் வந்து மொபைலுக்கு வந்து எப்படி சார்ஜ் போன்ற சார்ஜ் போடுறீங்க? இப்போ வந்து சார்ஜ் இல்லைன்னு சொன்னால் நம்ம சார்ஜ் போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி தான். இதுதான் வந்து அந்த சார்ஜிங் ஒயர். ஸோ இதை வந்து நீங்கள் இதில் கனெக்ட் பண்ணிடலாம். இதை வந்து நம்மளோட அந்த சார்ஜர் அந்த போர்ட் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே சார்ஜ் போட்டுக்கலாம். அது கரெக்டான பேர் தெரியல, அது மண்டை மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அதில் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ இது எப்படி என்ன பண்ணும், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? நான் ஃபஸ்ட்டு இதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணியாச்சு. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரெண்டாவது சாங். நான் அப்படியே மாற்றுறேன். நான் அப்படியே சாங் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் இது டியூரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகக்கூடாதுல்ல, அதுக்காக வந்து நான் அப்படியே சேஞ்ச் பண்ணுறேன். எப்படின்னா இது இருக்கு பாருங்கள், நீங்கள் இந்த மியூசிக் சிம்பிள் போட்டிருக்க பாருங்கள், இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சாங் வந்து சேஞ்ச் ஆகும்.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஃபன்னியாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். ஸோ குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் வந்து பேச ட்ரை பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் அப்போ அப்போல்லாம் நீங்கள் இந்த டாய்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அதை பார்க்க ரொம்ப ஆசையாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து சாங் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரி, இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
என்ன திரும்ப திரும்ப பேசுகிற?
திரும்ப திரும்ப பேசுறேன்.
வாவ், சூப்பராக இருக்குல்ல?
சூப்பரா இருக்குல்ல?
உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்க பேசுகிறத திரும்ப திரும்ப சொல்லும்.
இந்த மாதிரி தான் நம்ம குழந்தைங்க பேசுறத திரும்ப திரும்ப சொல்லும்.
இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும்.
இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ குழந்தைங்க வந்து எந்த மாதிரி பேசினாலும் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணும்.
குழந்தைங்க வந்து எந்த மாதிரி பேசினாலும் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணும்.
இப்போ அழுதாலும் சரி சேம் அதே மாதிரி அழுவும், சிரித்தாலும் சேம் அதே மாதிரி சிரிக்கும்.
அழுதாலும் சரி சேம் அதே மாதிரி அழுவும், சிரிச்சாலும் சேம் அதே மாதிரி சிரிக்கும்.
இது நமக்கே எவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு சொல்லவே வேண்டாம்.
இது நமக்கே எவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு சொல்லவே வேண்டாம்.
ஸோ இதோட நேம் பார்த்தீங்கன்னா டாக்கிங் கேக்டஸ்.
இதோட நேம் பார்த்தீங்கன்னா டாக்கிங் கேக்டஸ்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்மளோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இதில் பெனிஃபிட் சொல்கிறேன்.
உங்களுக்கு இதுல பெனிஃபிட் சொல்றேன்.
பேசாத, அமைதியாரு.
அமைதியா இரு.
சரி, நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடலாம்.
நம்ம
நான் இதை க்ளோஸ் பண்ணிடுறேன், இல்லைனா திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்குது. இது
இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். இல்லைன்னா திரும்ப திரும்ப.
ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீ பேச முடியாது. இப்போ நான் பேசுகிறேன். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதோட ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்க மேலே இப்படி பட்டா கூட குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஆபத்தும் இருக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம பேசுகிறத வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணும். அதுவும் குழந்தைங்க பேசுகிறத திருப்பி ரிப்ப ரிப்பீட் பண்ணும்போது அது நமக்கும் ஆசையாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இப்போ ஏதாச்சும் ஒரு சாங் இப்போது நீங்கள் அதில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாங்கை ரெக்கார்டிங் பண்ணி உங்களுக்கு திரும்ப காட்டும். அடுத்து என்ன சொன்னீங்கன்னா, இதில் வந்து டென் சாங்ஸ் வந்து அதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இந்த மியூசிக் ஆப்ஷன் போட்டிருக்குல்ல, இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஒரு டென் சாங்ஸ் நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் லைட்டிங்ஸ் வந்துடும். இப்போ டான்ஸ் ஆட போகுதுன்னு சொன்னால் அழகாக லைட்டிங்ஸோடு இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எடுக்கிற வீடியோ வந்து நல்லா வெளிச்சத்தில் எடுக்கிறேன், அதனால் அந்த அளவுக்கு வந்து லைட்டிங்ஸ் இதில் தெரியல. இதுவே நீங்கள் இருட்டில் எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், உங்களுக்குமே ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு இந்த டாக்கிங் கேக்டஸ் வந்து இருட்டில் இல்லை, நான் லைட் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன். நீங்கள் இருட்டில்னா நைட் டைம்லாம் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது பகல் டைம்ன்றதுனால அந்தளவுக்கு வந்து இருட்டாக இல்லை. ஸோ வெளிச்சம் வந்து தெரியுது. நான் ஜஸ்ட் ரூமில் இருக்க லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் இதை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, என்னாச்சு? சாரி, ஆஃப் பண்ணிட்டேன்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, my girlfriend. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, my girlfriend. Happy birthday to you.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
To you. Happy birthday to you. Happy birthday, my girlfriend. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, my girlfriend.